வசமானது போட்டு பொழந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம காட்சி முத்து, கஞ்சா முத்து, வைரமுத்து அண்ணனை போட்டு பொழந்து கட்டுறாங்க. அது என்ன மேட்ருன்னு பார்த்தா பாட்டிக்கு சுசித்ராவை வந்து கூப்பிட்டுருக்காரு. உங்கள் வாய்ஸ் சோ ஸ்வீட் அப்படி இப்படின்னு அளந்து விட்டு வீட்டுக்கு தனியாக வாங்க, உங்களுக்கு ஒரு பரிசு தரேன் அப்படின்ட்டு இருக்காப்புல. இவங்களும் போயிருக்காங்க. போனோடனே பார்த்தா வந்து அவங்க வந்து அவங்க பாட்டியை கூட்டு போயிருக்காங்க. பாட்டியை பார்த்தோன்னு சாக் ஆகிட்டாப்புல. என்ன பாட்டிலாம் வந்திருக்காங்க, பாட்டியை கூட்டு ஏன் வந்தீங்க அப்படின்னு, பியூட்டி மட்டும் தான் வரணும், பாட்டி எதுக்கு வந்துச்சு அப்படிலாம் பேசியிருக்காப்புல. அப்பா என்ன வந்து அப்படி இப்படின்னு சொல்லி பாட்டி வந்து அறுத்து பொழந்து கட்டிருச்சான், அறுத்து கொன்றுச்சான். கடைசியாக வந்து பரிசு தரணும் கூப்பிட்டு என் பேத்திய எங்கே பரிசுனோடனே pantene பாட்டில் எடுத்து சாம்பாட்டில் எடுத்து கொடுத்துருக்காப்புல. ஃபேஸ்புக்கை திறந்தா, ட்விட்டரை திறந்தா, யூடியூப்பை திறந்தா ஃபுல்லாக அந்த சாம்பாட்டில் இந்த பரிசு கொடுத்த விஷயந்தே ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம கிட்டலேயும் ஒரு கொஞ்சம் நாலஞ்சு பட்டுச்சு. அதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். மறக்காமல் பாருங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ரியாக்ஷனை கமெண்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு இது லோ லோகநாதன் ஏடிஎம்கே அப்படிங்கிறவர் போட்டிருக்காரு. என் பாம்பு எடுத்து தரட்டுமா அப்படி வடிவேல் காமெடி. இந்த வடிவேல் வந்து அண்ணன் யார் தெரியுமா அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாப்புல. பின்னாடி பெட்டி கடை வச்சிருக்கவர் வந்து கேட்பாரு வந்து, டேய் யாரா சொன்ன அப்படின்னு, நான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன்டா அப்படிங்கிற மாதிரி அந்த தான் போட்டிருக்காங்க. என் பாம்பை எடுத்து தரட்டுமா என்னது அப்படின்னு கேட்குறாப்புல அந்த பெட்டி கடைக்காரு. Shampoo பாட்டில் தரட்டுமான்னு கேட்டேன் அப்படின்னு. Shampoo பாட்டில் வைரமுத்து பாட்டி கேட்குறாங்க அப்படி மாசா போட்டிருக்கேன். உண்மையில கற்பனை திறன் மாசா இருக்கு அவங்க போட்டிருக்குது. அடுத்து ஆடுகள இமேஜ் அப்படியே மாற்றி போட்டிருக்கா. ஐயா வந்து வைரமுத்தா போட்டு அவங்க சுசித்ராவை போட்டு மாசுது. சுஸ் pantene வேணாம்னா சொல்லு, எல் ஓரியல் தரேன். எல் ஓரியல் என்ன? pantene shampoo எல் ஓரியல் தரேன்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரியல, கமாண்டில் சொல்லுங்க உங்களுக்கு தெரிஞ்சா. வந்து அடுத்ததை பார்ப்போம். வைரமுத்து இந்த சம்பவத்தை வச்சு மனசு உடஞ்சிட்டாரு. ஏற்கனவே கண்ணு செவந்து இருக்கான், கூடுதலாக ஒரு ரெண்டு இழுப்பு இழுத்ததுனால ரொம்ப செவந்து போய் கவிதை எழுதின மாதிரி போட்டிருக்காங்க. பாட்டியுடன் வந்த உனக்கு பரிசு பொருள் எதற்கு, ஆப்பு வச்சுட்டியே எனக்கு, இதோ pantene shampoo உனக்கு. அதாவது ஏதோ பரிசு வா தனியாக வர வர மாதிரி இருந்தால் ஏதோ பரிசு வாங்கி வச்சுருந்துருக்காரு போல. அதுக்கு பாட்டி வந்தனால கொடுக்க முடியலன்னு பாட்டத்தில் பா பாட்டி ஷாம்பை கொடுத்துட்டாப்புலங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. பின்னாடி கொக்கோகோலா கொக்கோகோலா இமேஜ் இருக்குது, அதுக்கு எதுவும் காரணம் இருக்குமோ தெரியல. வந்து ஜான் ரவிங்கிறவர் போட்டிருக்காரு. உன் பிடியில் ஒரு காமம் இருக்கு, பேண்டி pantene shampoo கிஃப்டா தரேன் அப்படின்னு சொல்லுவாப்புல. இந்த படம் கிரி கிரி படத்தை போட்டு போட்டிருக்காருங்க. உண்மையிலேயே வந்து அவர் வந்து ஒன் என்ன பேசுறேன் பாருங்க, உன் வாய்ஸில் காமம் இருக்கு, காதல் இருக்கு, அன்பு இருக்கு, அரவணைப்பு இருக்கு, பண்பு இருக்கு, பாசம் இருக்கு, பரிதாபம் இருக்குன்னு அளந்து விட்டு ஒரு பாடகையை விட மாட்டாப்புல போல.
எப்படா யோசிக்கிறீங்க இதெல்லாம்? ஐயோ எப்பா, ரமேஷ் சுப்புராஜுங்கிறவரு அங்க பாட்டி மட்டும் இல்லைன்னா இதான் நடந்திருக்கு. இதை பார்க்காதீங்க பார்க்காதீங்க. புதுப்பேட்டையில வந்து தனுஷும் சோனியா அகர்வாலும் குளிக்கிறத போட்டு போட்டிருக்காங்க. அது சாம்பு பாக்கெட் இது பண்ற மாதிரியே போட்டிருக்கானே. ஐயப்பா, லோகநாதங்கிற ஒரு சட்டை உடிச்சவரா இருக்காப்புல அவள இந்த மறுபடியும் உன்னை போட்டிருக்காரு வந்து அந்த அந்த பாடகைக்கு வேற shampoo கொடுக்கலாங்கிறது தான் பிளானு. என்னது வேற shampoo கொடுக்க கொடுக்குறதா பிளானா? திடீர்னு பாட்டியோட வந்ததால அவசரத்துக்கு பாத்ரூம்ல இருந்த கேண்டீன் shampoo pantene shampoo டப்பாவை கொடுக்க வேண்டியதா போச்சு. என்னடா நான் என்னமோ பிளான் போட்டிருந்தேன், எல்லாத்தையும் இந்த கிளவி கெடுத்து விட்டுருச்சு. தோழர் காஜி முத்தான் என்ன shampoo கொடுக்காம இருந்திருப்பாப்புல? pantene shampoo அவசரத்துக்கு வந்து எடுத்து கொடுத்துட்டாரு. வேற shampoo சிக்ஸ் ஷாம்பா இருக்குமா? சன்சில்க்கு நம்ம ஆல் கிளியராக இருக்குமா? ஆ என்ன shampoo கொடுக்கலாம்னு யோசிச்சிருப்பாப்புல. ஏதாவது வந்து பா வந்து என்ன எதில் வச்சு எந்த shampoo கொடுக்கலாம் பிளான் பண்ணாப்புலன்னு தெரியல. வந்து அது ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட்லேயே சொல்லுங்கள். வந்து அடுத்து கார்த்திங்கிறவர் போட்டிருக்காரு, அசுரன் படத்தை இமேஜை போட்டு shampoo கொடுத்ததா எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, டப்பி உள்ள shampoo தான் இருந்திருக்குமான்னு எனக்கு தோணுது எனக்கு. pantene shampoo கொடுத்தாங்க, அவசரத்துக்கு எடுத்து அவர் கொடுத்தாரு, பிரைஸ் பரிசு பொருள் எதுவும் வாங்கி வைக்கல, அதனால்தான் அவசரத்துக்கு எடுத்து கொடுத்ததா வந்து ஒரு பாடகி suchithra சொல்றாங்க. அதவே வந்து இந்த கார்த்திங்கிறவர் என்ன போட்டிருக்காப்புல, உள்ள ஷாம்புதே இருந்திருக்குமா இல்ல வேற எதுவும் இருந்திருக்குமான்னு போட்டிருக்காப்புல. வேற என்ன வைக்க முடியும்? pantene டப்பா, அதுக்குள்ள வேற என்னத்தை வைக்கலாம் தெரியலையே. எதுவும் அது ஐட்டத்தை எதுவும் வச்சு விட்ருப்பாப்லையா பெசல தெரியலையே. அது வந்து அடுத்து மா இவர்தே மாசா போட்டிருக்க பாட்டை ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கில் வந்து பிரபுதேவா வடிவேல்ல மாஸ் ஹிட்டான பாட்டு, அந்த கண்ணாடி பஸ்ஸில் வந்து ஆடுற பாட்டை போட்டார். வந்து shampoo கொடுத்தும் பொண்ணு பார்க்கலனா டேக் it easy policy, பக்கத்து சீட்டுல பாட்டி உட்கார்ந்தா டேக் it easy, அந்த மாதிரி அந்த மாதிரி கரெக்டா வந்து இந்த suchithra வைரமுத்து சம்பத் கரெக்டா மேட்ச் ஆகுதுங்க. எப்படிங்க சிவா எப்படி எழுதுனீங்க இதெல்லாம் வந்து? ஐயப்போ முடியலப்பா. வந்து இருங்க, அவரே இந்த சிவாங்கிறவரே போட்டிருக்காரு. வைரமுத்து சொல்றாப்ல, பாட்டி சொல்லை தட்டாதே பா இருங்க பாட்டி உள்ள போய் பரிசு எடுத்துட்டு வரேன். அடே சாம்பு மவனே, வடிவேல் பா வைரமுத்து பார்த்தாருன்னா என்ன நினைப்பாப்புல இதெல்லாம் பார்த்தா பாட்டி புடிச்சு இழுக்கிற மாதிரி போட்டிருக்காருங்க. டைமண்டு கீழே டைமண்டுன்னு போட்டிருக்கு. டைமண்டுன்னு போட முடியாது, அண்ணங்க டைமண்டுன்னு போட்டிருக்கீங்க. மறுபடியும் சங்கர் படத்துல ஏஆர் ரஹ்மான் மியூசிக்லேயே வா அதே பிரபுதேவா, ஆனா வந்து இதுல வடிவேலு போல நக்மா அதை தான் போட்டிருக்காருங்க. பாட்டி கூட இது shampoo பாக்கெட் ரெண்டு ரூபாய், உந்தன் கூந்தல் ஏறி நுரைக்கும் போது கோடி ரூபாய்.
காதலிக்கும் பெண்ணின் கைகள் தொட்டு நீட்டினா பலாறு அடி கூட முத்தம் தானே. ஆனா பல வேட்ட வர வாங்கியிருப்பாப்ல, பொண்ணுகிட்ட மட்டும் வாங்கினாப்லையா பாட்டிட்டையும் சேர்த்து வாங்கினாப்லையான்னு தெரியல. ஆனா எப்படிலாம் இப்படி யோசிக்கிறாரு. இது இது இந்த முத்து படத்துல போட்டிருக்காருங்க, காமெடி சிரிப்பு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. வீட்டிற்கு தனியா வரவும் pantene shampoo காத்திருக்கிறது. இதை நினைச்சு பார்த்த மோசங்க. தீபாவளி ஒரு நைட்டு பதினோரு மணிக்கு தனியா வரவும் தீபாவளி பரிசு காத்திருக்குன்னு அந்த படத்துல வரோம். ஒவ்வொருத்தனுக்கா போய் ஒரு ஐம்பது பேர் கூடுவாங்க. ரஜினி கவுண்ட், ரஜினி செந்தில் பொன்னம்பலம் எல்லாம் விசித்ரா எல்லாம் கூடுற மாதிரி, வடிவேலு எல்லாம் வர மாதிரி. இந்த shampoo பாக்கெட்டுக்காக எத்தனை பேர் நீ கொடுத்துருப்ப, பாத்ரூம் ஃபுல்லாக shampoo பாட்டில் தான் வச்சிருப்பாப்புல போல. ஆனா இந்த அளவுக்கு வாங்க வச்சு வச்சு செஞ்சு விட்டாருங்க. இனிமேல் shampoo பாம்பு அப்படின்னு நினைச்சாலே வைரமுத்துக்கு ஆகாம போயிடும். பாவம் வந்து வைரமுத்து ஐயா, இதை நான் சொல்லலை, எல்லாம் வந்து இதுல பார்த்ததையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் என்னோட கருத்து எதுவும் இல்லை. தமிழை போற்றி.